இந்திய சினிமாவுக்கு ஒரு எவரெஸ்ட் சிகரம்னா அது உலகநாயகன் கமல்ஹாசன் தான். 65 ஆண்டு காலம் பலவிதமான புதுமைகளை புகுத்திய ஒரே ஆள் அவர்தான். எல்லாத்துக்குமே முன்னோடி. இப்போவும் அந்த முன்னோடியாகவே இருக்கார். இன்றைக்கி தான் வெளிநாட்டு வந்து வெளியிலேருந்து இன்றைக்கி தான் வந்து சேர்ந்தார் சென்னைக்கு. மத்தியானம் ஃப்ளைட் வந்து சேர்ந்தது. வந்த உடனே நேராக டைரக்டர் மணிரத்னம் ஆஃபீஸ் போயிட்டார். அங்கே தான் இந்த ரெண்டு பேரும், அதாவது தக்லைஃப் சம்பந்தமான ஒரு படம் முந்தா நாள் இங்கே எடுத்தாங்க. அதாவது உலகநாயகன் கமல்ஹாசன் சென்னையில் இருக்கும் பொழுது அவர் மணிரத்னத்தை சந்தித்து அவர் பேசும்போது ஒரு பெரிய தொகுப்பு, படத்தொகுப்பு மாதிரி ஒன்று இது பண்ணாங்க. அதை இன்றைக்கி ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்துட்ருக்காங்க. அது விரைவில் வந்து மக்களுடைய பார்வைக்கும் அது வரும்னு நான் நம்புகிறேன். இன்னும் அங்கே தான் இருக்கார். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதும் ஒரு மணிரத்னம் ஆஃபீஸில் தான் இருக்கார். இது முடித்து இந்த ஷெட்யூல்டு எப்படி போகுதுன்னு சொன்னால், அவர் தக்லைஃபுக்காகவே ஷூட்டிங் போகிறாரு. அடுத்து இன்னொரு படத்துக்காகவும் போகிறாரு. அது இன்னொரு படம் என்னங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும், கல்கி. அந்த கல்கிக்கு போகிறாரா, இல்லை அந்த கல்கிக்கு போகிறத இதில் பயன்படுத்தி தக்லைஃபை செய்ய போகிறாராங்கிறது இனிமே தான் தெரியும். இப்போ அவருடைய இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் அவருடைய ஷெட்யூல் எப்படின்னா, கோவாவிலிருந்து மும்பை, இது ரெண்டு தான். இந்த ரெண்டு நகரத்துலையும் ஷூட்டிங் நடக்குது. முன்னால் நான் சொல்லியிருந்தேன் ஃபாரின் போகிறாருன்னு சொல்லி. இப்போ இந்த கட்டத்தில் ஃபாரின் இல்லை. அது நீ அவர் அந்த தக்லைஃப் ஷூட்டிங் முடித்து வந்த பிறகு தான் அவர் ஃபாரின் எப்போ போவாருங்கிறத முடிவு செய்வாங்க. இப்போதைக்கு அதை தள்ளி வச்சுருக்காங்க. சரி, இப்போ கமல்ஹாசன் பிக் பாஸை தொகுத்து வழங்குறதுலேருந்து விடுபட்ட பிறகு அங்கே இன்னும் சிக்கல் அதிகமாகிட்டு தான் இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னேன். அதாவது இந்த விளம்பரதாரர்கள், ஸ்பான்சர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க திருப்திப்படும் அளவுக்கு யாரும் ஆர்டிஸ்ட் இங்கே இல்லை. கமல் சார் அளவுக்கு வருமானத்தை தரக்கூடிய நடிகர்கள் இங்கே யாரும் இல்லை. கமல் சாருக்கு ஈக்குவலான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. ஆகவே நீங்கள் இந்த ஸ்பான்சர்ஸ், இந்த கட்டணம் இருக்குல்ல, அந்த கட்டணத்தெல்லாம் நீங்கள் குறைக்கணும் அப்படின்னு பெனிஜாய்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அதுக்கு இடையே இவங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ 3 பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதாவது சிம்பு, விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், இந்த 3 பேரில் யாராவது ஒருத்தர் தான் வர போகிறாங்க. ஆனால் அதில் யார் அப்படிங்கிறதுல இன்னும் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. 3 பேர்ட்டையுமே பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உலகநாயகன் அளவுக்கு யாருக்கும் பணம் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. அவ்வளவு கோடிகளை கொட்டி கொடுத்தா வருமானம் இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது பெனிஜாய்க்கு, அதாவது விஜய் டிவிக்கும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. அதனால் ரொம்ப குறைஞ்ச அளவுக்கு எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு விஜய் டிவி வந்திருக்கிறதாக நான் கேள்விப்பட்டேன். அதாவது ரொம்ப லாவிஷாக பண்ணுறதை விட சுருக்கமாக பண்ணிக்குவோம். ஏன்னா எப்படி இருக்குன்னு தெரியலை, வரவேற்பு எப்படி இருக்குங்கிறது தெரியலை. யாரை போட்டாலும், சிவகார்த்திகேயனை போட்டாலும் வரவேற்பு எப்படி இருக்குங்கிறது தெரியலை, விஜய் சேதுபதியை போட்டாலும் எப்படி இருக்குன்னு தெரியலை, எஸ்டிஆரை போட்டாலும் எப்படி இருக்கும்னு தெரியலை. சிவகார்த்திகேயன் இருக்கார்ல, அந்த தரப்பில் நான் விசாரித்த போது விஜய் சேதுபதி ஒரு அமௌண்ட்டு கேட்குறார். அந்த அமௌண்ட்டு கொடுக்கறதுக்கு விஜய் டிவி தயாராக இல்லை. அந்த அளவுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம் சார், எங்களுக்கு லாபம் கிடையாது, ஆகவே நீங்கள் குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு அமௌண்ட்டை சொல்லி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அநேகமாக அந்த பேச்சுவார்த்தை இன்னைக்கு முடிவாகும், முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அநேகமாக இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த முடிவுக்கு வந்தாலும் வரலாம், பார்க்கலாம் என்ன இது எப்படி நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். சரி, அடுத்து சமந்தா. இந்த சமந்தா அவங்க இப்போ ஒரு நோயினால், சர்ம நோயினால் அவங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க, ரெட் லைட்டு ட்ரீட்மெண்ட்டு அந்த இதில் இருக்காங்க. அவர் விவாகரத்து பெற்ற பிறகு அவருடைய கணவர் நாக சைதன்யா இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு நிச்சயதார்த்தமெல்லாம் பண்ணிட்டார். அந்த நிச்சயதார்த்தம் பண்ணது சோபிதா துலியா. அவர் தான் காதல் பண்ணிகிட்டு இருந்தார். காதல் பண்ணி இப்போ நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்க. அந்த சோபிதா வந்து ஒரு ட்விட்டரில், அதாவது இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. நான் எந்த பிறவி எடுத்தாலும், அதாவது 7 7 பிறவி எடுத்தாலும் எனக்கு என்னுடைய தாய் தந்தையருக்கு நான் மகளாகத்தான் பிறக்க வேண்டும். என் தங்கை சமந்தாவை பற்றி நான் கவலைப்படலை, அவன் நாயாக பிறந்தாலும் சரி என்னவா பிறந்தாலும் சரி அப்படின்னு ஒரு இது போட்டாங்க. அதை வந்து இந்த நெட்டிசன்ஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த சமந்தாவை தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மண்டை கொழுப்பா அந்த கொழுப்பா இந்த கொழுப்பான்னு சொல்லி சரமாரியாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சோபிதாவுக்கு ஒரு தங்கை இருக்காங்க. அந்த தங்கை பேர் சமந்தா. தன்னுடைய தங்கையை தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இதில் என்ன விஷமத்தனம் இருக்குன்னு சொன்னால், தங்கை நீ சொல்றதுக்கு தேவையில்லாத விஷயம். நீ 7 7 ஜென்மத்துக்கும் உங்கள் அப்பா அம்மா பிறகு ரைட்டு. நீ தங்கையை நீ வற்புறுத்தி அந்த சமந்தாங்கிற பேரை வச்சிட்டு இருக்கிறதுனால நீ நாயா பிறந்தாலும் இப்போ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நீ அந்த குரல் தொடிக்க சொல்லியிருக்கிறதுங்கிறது அது ஒரு எகத்தாளமாக தான் தெரியுது. அது ஒரு திமிரு தான். சரி, அடுத்து இப்போ வடசென்னை செகண்ட் பார்ட் வருதுன்னு சொல்லி ஏற்கனவே எல்லாருமே சொன்னாங்க. தனுஷும் சொன்னார், வெற்றிமாறனும் சொன்னார். ஆனால் இதுக்காக அவங்க ஒரு ஆனா ஆவன்னா கூட என்ன எழுதலை, அப்படியே பேச்சு பேச்சாக தான் இருக்குது. இதற்கிடையில் வெற்றிமாறனுக்கும் தனுஷுக்கும் கருத்து வேறுபாடு, இருவரும் பேசிக்கிறதில்ல, முரண்பாடு. இதனால வெற்றிமாறன் என்ன செய்கிறாரு, இந்த வடசென்னை ரெண்டாவது பார்ட்டை தன்னுடைய உதவியாளரை வச்சு டைரக்ட் பண்ண சொல்ல போகிறாரு. ப்ரொடியூசர் அவர் தான் பண்ணுறாரு. நடிகர்களையும் மாற்றுறாரு. அமீர் இருக்கார். இந்த இவர் நம்ம தனுஷ் நடித்த கேரக்டருக்கு வேற ஒரு ஆளை போடுறாரு. ஆக இப்போ நல்ல ஒற்றுமையாக போய்கிட்டு இருந்தாங்க. ஒற்றுமையாக போய்கிட்டு இருந்தவங்க மத்தியில் என்ன ஏற்பட்டுச்சோ என்ன எதுன்னு தெரியலை, ஏதோ ஒரு மனக்குழப்பம். அப்போ அதனால் இந்த மாதிரி ஒரு சண்டை போய்கிட்டு இருக்கு. சரி பார்க்கலாம். அப்புறம் இன்னொன்று, அதாவது உலகத்திலேயே காஸ்ட்லியான ஒரு வாட்சை பற்றி ஒரு குறிப்பு சொல்லலாம்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா இது உலகத்திலேயே மிகவும் அதிகமான விலை உள்ளது. இது யாரும் வாங்கக்கூடிய அளவுக்கு பணக்காரங்க இருக்காங்க, இருந்தாலும் அதை அவர் கொடுப்பாரா இல்லையான்னு தெரியல. இதை அந்த கடிகாரத்தை பற்றிய தகவலை சொல்கிறேன். அல்பேனியான்னு ஒரு நாடு இருக்குது. அந்த அல்பேனியாவினுடைய பழம் பெரும் கலைகள், அந்த நாட்டு வளங்கள், அந்த அல்பேனியாவினுடைய இயற்கை வளத்தையும் மற்றையும் குறிக்கும் வகையில் சின்ன சின்ன சிலைகள், சின்ன சின்ன குறிப்புகள், இதெல்லாம் வச்சு ஒரு கடிகாரம் தயாராகிருக்கு. அது அல்பேனியாவினுடைய கலாச்சாரத்தை எதிரொலிக்கும் கடிகாரம். அந்த கடிகாரத்தில் சின்ன சின்ன சிலைகள் இருக்குங்கிறப்ப அதை பார்த்தாவே, அதை நீங்கள் அந்த கீழே இங்கே ஒரு படம் தர்றேன், அந்த படத்தில் பாருங்கள், ரொம்ப அதிசயமாக இருக்குது. ஆனால் விலை என்ன தெரியுமா? இந்த நான் படித்து பார்த்தே சொல்லிடுறேன். 1.4 மில்லியன் US dollar அப்படின்னா இந்திய மதிப்பு எவ்வளவு, இந்திய ரூபாய்க்கு எவ்வளவு அப்படின்னா, இதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு சொல்ல தெரியலை. எழுத்துலேயே நான் போடுறேன், இங்கே கீழே போடுறேன் எழுத்துலையே, அதை நீங்கள் பாருங்கள், பார்த்து படிச்சுக்கோங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.